பிராண்டை கொண்டு வரணும், ஐடியா இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் பணம் இல்லை, என்ன பண்ண முடியும்? மாவு விற்றுருக்கேன், அப் மசால் பொடி விற்றுருக்கேன். அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நான் அஞ்சு நாலாம் கிளாஸ் படித்த ஒரு பர்சன் எட்டாவது ஏழாவது பசங்களுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுத்து நைன்டி நைன் பர்சன்ட் மார்க்லாம் வாங்க வச்சுருக்கேன். யாருக்காவது வேலை இல்லைன்னு யாராவது சொன்னாங்கன்னா எனக்கு பயங்கர கோவம் வரும். ஏன்னா எனக்கு வேலை இல்லை, அதுவும் ஜென்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்கன்னா நான் ரொம்ப கோவப்படுறது உண்டு. இன்றைக்கி ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அது ஆணாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், படிச்சிருங்க படிக்கலை அதை பற்றியெல்லாம் இல்லை, உங்களுக்கு அந்த தொழிலில் முழுக்க முழுக்க லவ் இருக்கான்னு பாருங்க. ஏன்னா முழுக்க முழுக்க எனக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, உழைக்க கற்றுக்கோ, விடாமுயற்சியை கற்றுக்கோ, யாரையும் நம்பாத, உன்னுடைய இதை மட்டும் கான்ஃபிடென்ட்டை மட்டும் வச்சு நீ வந்தீன்னா கண்டிப்பாக ஒரு நாள் உலகம் உன்னை பார்க்கும். வணக்கம், நான் ஜானகி, ஹேஷ்வி ஹெர்பல் கேர். என்னோட ப்ராடக்ட் ஹேஷ்வி எனும் ஜானகி அப்படிங்கிற ஒரு நேம் எப்படி கிரியேட் ஆச்சு அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு இன்றைக்கி நான் வந்திருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ படிச்சிருக்கீங்க அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. நான் படித்தது ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிக்க விரும்புகிறேன். நாலாம் கிளாஸ் போயிட்டு அஞ்சாம் கிளாஸ் பாதியிலே நிறுத்தின ஒரு பர்சன். அப்பா அம்மா வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபேமிலி. ஒரு எங்கள் குடும்ப தொழில் வந்து நகை தொழில். அப்போ வந்து ஒரு பீக்கில் வந்து ஆளே கிடைக்க மாட்டாங்க. அந்த டைமில் வந்து அப்பா என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் வீட்டில் ட்ரெடிஷ்னல் ஃபேமிலிங்கிறனால பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணால் கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், அப்போ நம்மக்கிட்ட வேலை பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து ஸ்கூல் படிப்பை வந்து என்னோடய பத்தாவது வயசுலேயே நிறுத்திட்டார். நிறுத்திட்டு எனக்கு வந்து அன்னைக்கு குலத்தொழிலாக அதை வந்து கைத்தொழிலாக கற்றுக் கொடுத்தாரு. ஒரு ஆணுக்கு நிகராக ஒரு பத்து பதினோரு வயசுலேயே அன்னத்த ஸ்டேஜில் ஒரு இருபத்தஞ்சி வயசு பர்சன் ஒர்க் பண்ணுற மாதிரி நானும் பண்ணுவேன் அப்பா கூட சேர்ந்து. அப்பாவுக்கு ஒரு ரைட் ஹேண்டாக இருந்திருந்து என்னாச்சு அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு ஆண் மகன் போலவே பிஸ்னஸ் பண்ணணும் பிஸ்னஸ் பண்ணணும் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படியே தான் மைண்டில் போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் கல்யாணம் அப்படி போகிறப்போ நான் வந்து அப்பா விட்டு ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியில் வந்துட்டு ஹஸ்பண்ட் ஒரு வேலையில் சின்னதாக இருந்தப்போ நம்மளும் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து ஒரு சின்ன வேலையில் இருக்கிறப்போ நம்மளும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம தான் படிக்கலையாச்சே, மாவு விற்றுருக்கேன், அப் மசால் பொடி விற்றுருக்கேன், அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நான் அஞ்சு நாலாம் கிளாஸ் படித்த ஒரு பர்சன் எட்டாவது ஏழாவது பசங்களுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுத்து நைன்டி நைன் பர்சன்ட் மார்க்லாம் வாங்க வச்சுருக்கேன். இப்படியெல்லாம் நிறைய குட்டி குட்டியாக பண்ணிகிட்டு இருந்த ஒரு காலத்தில் நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சது உண்டு. அப்போ வந்து ஒரு கோல்டு, எங்களுக்கு தெரிஞ்சது கோல்டு பிஸ்னஸ் இல்லைங்களா, கோல்டு பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறப்போ எங்கள் வீட்டில் வளர்ந்த ஒரு பையனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கோல்டு கொடுத்தப்போ நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒரு ரெண்டு வருஷமாக. அப்புறம் ஹெவி லாஸ், லாஸ்ன்னா லேக்ஸ் கணக்கில் லாஸ் லாஸ் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா நம்ம வந்து அடிமட்டத்துலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். அந்த லாஸை தாங்கக்கூடிய சக்தி இல்லை. அடுத்து அடுத்தடுத்து அதாவது அடி விழுந்தா அடி அடுத்தடுத்து விழுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அடுத்தடுத்து விழுக ஆரம்பிச்சது. எனக்கு ஒரு நான் வந்து ஒரு ரோடு ஆக்சிடெண்ட்டில் ஒரு சிக்ஸ் மந்த் பெட் பெட்டில் படுத்திருக்கிற ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்படி பல விதத்தில் லாஸ் ஆகியும் திரும்பவும் என்னால் வந்துட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்னு திங்க் பண்ணுறப்போ ரெண்டாயிரத்தி ஏழில் நான் வந்து இந்த ஹேஷ்வி ஹெர்பல் கேர் அப்படிங்கிற ஒரு மூலிகை சார்ந்த தலைக்கு தேய்க்கிற எண்ணெய், அதுக்கு கூட நிறைய கிண்டல் கேலி எல்லாம் நிறைய வந்திருக்கு. முடிக்கு வந்து ஒரு தமிழ் வார்த்தை இருக்குது, அதை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். மயிருக்கு முடி என்ன எண்ணெய் வைக்கிறாளாமா இவெல்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேச்சுக்கள் இருந்துச்சு. ஆனால் எனக்கு என்னோட அப்பா சொல்லி கொடுத்த ஒரே விஷயம், தரம், குவாலிட்டி நீ மெயின்டைன் பண்ணேன்னா எங்கேனாலும் வந்து நிற்கலாம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் விடாமுயற்சியாக அதை வந்து செஞ்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் என்னோட சன், நான் குழந்த கன்சீவாக இருந்து குழந்தை பிறக்கிறப்போ அதில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. ஒரு டூ இயர்ஸ் அதை பேக் எடுக்கிறப்போ இந்த ஆயிலை வந்து எனக்கு வந்து பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து ஸ்பார்க்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஸ்பார்க் வந்துச்சு. ஒரு பொண்ணு வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறப்போ முடியினால ரொம்ப ப்ராப்ளத்தில் துப்பட்டாலாம் போட்டு கட்டி இதெல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்களாமா. அப்போது அந்த பொண்ணுக்கு எனக்கே தெரியாமல் ஒருத்தவங்க மூலிமா அந்த ஆயில் போயிட்டு இருந்திருக்கு. அந்த பொண்ணு என்னை ரெண்டு வருஷம் தேடி என்னுடைய நம்பரை கண்டுபிடிச்சி எனக்கு வந்து, அக்கா நீங்கள் பிஸ்னஸாக பண்ணுவீங்களா மாட்டீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு உங்கள் ஆயில் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இதை விட ஒரு பெரிய கிஃப்ட் எனக்கு என்ன கிடைச்சிட போகுது. அப்போ வந்து ஹேஷ்வியை வந்து ஒரு பிராண்டாக கொண்டு வரணும்னு நினச்சேன். பிராண்டாக கொண்டு வரணும், ஐடியா இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் பணம் இல்லை, என்ன பண்ண முடியும்? யாரும் வந்து உங்களுக்கு ப ஓ இது பண்ணிடலாம் அது பண்ணிடலாம்பாங்க. அப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அவங்க காலை எடுக்க மாட்டாங்க. ஓகே, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய ப்ராடக்ட்டை வந்து நான் எப்படி கொடுப்பேன்னா, நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ஃபீட்பேக் கொடுங்க ஃபீட்பேக் கொடுங்க ஃபீட்பேக் கொடுங்கன்னு கண்டினியூஸாக கால் பண்ணுவேன். எல்லாரும் கேட்பாங்க, வித்தையா போனியான்னு இருக்க வேண்டியதானே, எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்கிறேன்? இல்லை, நான் கொடுக்கறது ப்ரூவன் ப்ராடக்ட், எனக்கு வந்து என்னோடய ப்ராடக்டோட சக்ஸஸ் வேணும், நீங்கள் கொடுங்க நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்றைக்கி வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக ஹேஷ்வி ஹெர்பல் கேர் வந்து போயிட்டுருக்கு. எல்லா இடத்துலையும் டீலர்ஷிப் கொடுத்துட்ருக்கேன். லாஸ்ட் வந்துட்டு நான் சவுத் இந்தியா பிஸ்னஸ் அவார்டில் செலக்ட் ஆகி அவார்ட் வின் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது அத்தனைக்குமே வந்துட்டு நான் வந்து என்னுடைய தரத்தையும் என்னோட விடாமுயற்சியும் என்னோட நம்பிக்கையும் தான் நான் கையோட கொண்டு வந்துட்டு இருந்திருக்கேன். அது மட்டும்தான் இருந்திருக்கு. வேற யார் என்னோட சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்னோட அம்மா அப்பா இன்னைக்கு இல்லை, அவங்களோட ஆசைகளையும் என்னோட தன்னம்பிக்கையும் மட்டும்தான் என்னோட மூலத்தனமாக வச்சு இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வந்துட்டு இருக்கேன் ஹேஷ்வியோட ப்ராடக்ட்டுக்கு. இதுக்கு மேலே நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கேன். ஏன்னா எனக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணலை, நம்ம எதுவாவது பண்ணி மற்றவங்களுக்கு அதில் வந்து யூஸ்ஃபுல் இருக்கணும். இன்னொன்று நம்ம யாருங்கிறத இந்த பூமியில தெரியப்படுத்திட்டு தான் சாகணும். ஏன்னா நம்ம பிறந்தது வந்து ஏதோ ஒரு காரணத்துக்கு தான் படைச்சிருக்காரு. சும்மா இருக்கோம் இல்லை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற நாளைக்கு நான் வந்து இல்லாமல் போகலாம், இனி நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பசார்வே அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஆக்சுவலாக அது என்னோட கனவு, இன்னொரு கனவு, அது ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு எல்லா மேனுஃபேக்சரிங் நினச்சிட்டு இருக்கேன். அதில் வந்து குட்டி குட்டியாக இருக்கிற எத்தனை பற்றியும் என்ன மாதிரி கஷ்டப்பட்டவங்க, ஏன்னா நான் ஹெல்ப் கேட்டு கேட்டு நொந்து போய் இருந்தப்ப யாரும் பண்ணல. ஆனால் அது யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு ஹெல்ப் கேட்டால் நான் பண்ணணும் அப்படிங்கிறதுல நான் வந்து இன்னைக்கு வந்து தி பசார்வே அப்படிங்கிற ஒரு குரூப் ஆரம்பித்து போயிட்டுருக்கேன். என்னோட என்னோட ஆயிலை பார்த்துட்டு பிராண்ட், பெரிய பெரிய பிராண்டுக்காரங்க வந்தாங்க. உங்கள் ஆயில் அப்படியே கொடுத்துருங்க, நாங்கள் எங்கள் பேர் போட்டுக்கிறோம். ஆனால் எனக்கு பணங்கிற ஹெல்ப் பண்ணல. அவங்கள தான் அதில் கொண்டு போ கொண்டு வர பார்த்தாங்களோ ஒழிய எனக்கு பண்ணல. ப்ளஸ் பணத்தினால நிறைய இஷ்யூஸ் நடந்திருக்கு. எல்லாமே இருக்கும். எனக்கு ஒரு ஒரு இவ்வளோ ரூபாய் இருந்துச்சுன்னா இந்த ஆர்டர் எடுத்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த டைமில் யாரும் நம்மளுக்கு உதவி பண்ணல. ஆனால் இன்னைக்கு நான் மலேசியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், சிங்கப்பூருக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். இதை மட்டும் கான்ஃபிடென்ட்டை மட்டும் வச்சு நீ வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் உலகம் ஒன்று பார்க்கும். அதுதான் என்னோட வாக்கியம். அதே மாதிரி இந்த தி பசார்வே அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரி இருக்கிற அத்தனை பற்றியும் யாரும் ஹெல்ப் கேட்குறீங்களா வாங்க, என்னால் முடிஞ்சிச்சுன்னா செய்கிறேன். அந்த முடி அந்த ஹெல்ப்பில் என்னென்ன பண்ண முடியும். இப்போது யாருக்காவது வேலை இல்லைன்னு யாராவது சொன்னாங்கன்னா எனக்கு பயங்கர கோவம் வரும். ஏன்னா எனக்கு வேலை இல்லை, அதுவும் ஜென்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்கன்னா நான் ரொம்ப கோவப்படுறது உண்டு. ஏன்னா என்ன வேலை பார்க்கணும்னு நினச்சாலும் ஒரு நாளைக்கு ஒரு பர்சன் தௌசண்ட் ருபீஸ் எடுக்க முடியும். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் இன்னைக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன் எல்லாத்துக்கும். எல்லாம் என்கிட்ட வந்து கேட்பாங்க, அக்கா நான் இது பண்ணட்டும், இது என்ன பண்ணணும். ஆனால் ஒன்றும் எல்லாரும் சாரி பிஸ்னஸ்க்கு வந்து நிற்பாங்க. நோ வா, உனக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும், உனக்குன்னு ஒரு திங்கிங் இருக்கும், கொண்டு வா, அதில் என்ன பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம்னு சொல்லி பஜார்வேங்கிற கான்செப்ட் அது மாதிரி உருவாக்கி கொடுத்துட்ருக்கேன். ஹேஷ்வி ஹெர்பல்ங்கிறது என்னோட முழுக்க முழுக்க என்னோட குழந்தையாவே அதை வளர்த்துட்டு வரேன். இன்னும் வேர்ல்டு வைடு தெரியணும். என்னோட அச்சீவ்மெண்ட் என்னன்னா the best entrepreneur award குடியரசுத் தலைவர்கிட்ட வாங்கணும். இன்னைக்கு ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அது ஆணா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும், படிச்சிருங்க படிக்கல அதை பற்றியெல்லாம் இல்லை, உங்களுக்கு அந்த தொழிலில் முழுக்க முழுக்க லவ் இருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி சில பேர் ஒன் இயர் டூ இயர்ஸ் அதையே ஃபாலோ பண்ணுவீங்க, அப்புறம் இது சரியில்லைன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு இன்னொன்றுக்கு போயிடுவீங்க. அதை மட்டும் செய்யாதீங்க. அதில் என்ன சரியில்லைன்னு பார்க்காதீங்க, நீங்கள் அதில் சரியான்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா எனக்கு வந்து ஹேஷ்வி வந்து அப்படிதான் கை கொடுத்துச்சு. இன்னைக்கு ஹேஷ்வி எனும் ஜானகின்னு தான் எல்லா இடத்துலையும் போடுறது நான். ஏன்னா எனக்கு வந்து ஒரு பெரிய அடையாளத்தை கொடுத்துருக்கு. இன்னைக்கு உள்ள எத்தனை பேரும் ஹேஷ்வியா ஜானகி மேடமா அப்படிங்கிற அளவுக்கு நான் வளர்ந்ததுக்கு காரணம் அது என்னை கொண்டு வந்தது தான். அதனால வந்துட்டு யாருமே நம்ம லவ் பண்ணோன்னா அந்த பிஸ்ன பிஸ்னஸை வந்து அந்த இடத்த வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். மற்றபடி ஏனோ தானோன்னு இருந்தால் அதுவும் ஏனோ தானோன்னு தான் நம்ம கூட ஒட்டிட்டு இருக்கும்.
ஜோஷ் டாக்ஸை இப்போது பாட்காஸ்டாக ஸ்பாட்டிஃபையில் எக்ஸ்க்ளூசிவாக கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் ஜோஷ் டாக்ஸ் பாட்காஸ்டை ஸ்பாட்டிஃபையில் ஃபாலோ செய்யலாம். இதே போன்ற மேலும் இன்ஸ்பைரிங் கதைகளை ஸ்பாட்டிஃபையில் மட்டும் கேட்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.